எறும்புகளுக்கு பாம்புகளை கண்டாலே ஒரே பொறாமை. இந்த பாம்புகள் கடித்தால் மட்டும் மனிதர்கள் நுரை தள்ளி செத்து போகிறார்களே, நாம் என்ன சளைத்தவர்களா? செமையாக பரவியது செய்தி. மாநாடு கூட்டப்பட்டது, மகத்தாக விவாதிக்கப்பட்டது. இது அநியாயம், படைத்தவன் படைப்பில் ஏன் இந்த பாரபட்சம்? படைத்தவரிடமே போய் முறையிடுவோம், நமக்கும் அந்த வரம் வேண்டும். கடவுளை சந்தித்தது எறும்பு கூட்டம். கோரிக்கையை முன்வைத்தது. வரம் வேண்டும் அல்லவா, நாங்களும் கடித்தால் சாக வேண்டும். சரி, அப்படியே ஆகட்டும். கேட்ட வரம் கிடைத்த களிப்பிலே கண்ணில் கண்ட மனிதரை எல்லாம் கண்டபடி கடித்து போட்டன எறும்புகள். ஆனால் அம்மனிதர்களோ அவற்றை தன் விரல் நுனியால் நசுக்கியே கொன்று போட்டார்கள். கடித்த எறும்புகள் எல்லாம் கதறி கதறி செத்து கொண்டிருக்க மீண்டும் கூட்டப்பட்டது மாநாடு. விவாதம் நடந்தது, விரிவாக நடந்தது. திரும்பவும் கடவுளை ஏகின எறும்புகள். கடவுளே, இது அநியாயம், அக்கிரமம். உங்கள் வரம் எதிர்மறையாய் வேலை செய்கிறது. நாங்கள் செத்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் என்ன வரம் கேட்டீர்கள்? நாங்களும் கடித்தால் சாக வேண்டும் என்ற வரம்தான். கடவுள் சொன்னார், நீங்கள் கடித்தால் யார் சாக வேண்டும் என்று தெளிவாக கேட்கவில்லையே. கொடுத்த வரம் கொடுத்ததுதான், ஓடிப்போங்கள் இங்கிருந்து. அதனால் தான் இன்றைக்கும் கடிக்கும் எறும்புகளை மனிதர்கள் தங்கள் விரல்களால் நசுக்கியே சாகடிக்கிறார்களாம். கெடுவான் கேடு நினைப்பான், தீதும் நன்றும் பிறர் தரவாரா. சாகடிக்கவே சாபங்கள் என்றால் வாழ வைக்கவே வரங்கள். வரம் கேட்பதிலும் ஒரு வரைமுறை வேண்டாமா? கேள் நண்பா, கிடைப்பவையெல்லாம் வரங்களும் அல்ல, கிடைக்காதவையெல்லாம் சாபங்களும் அல்ல.